Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயிலுக்கு இதமாக வாட்டர்மெலன் வச்சு ஜெல்லி போட்டு ஒரு சூப்பரான வாட்டர்மெலன் ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாட்டர்மெலன் ஜெல்லி ஜூஸ் செய்யறதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வாட்டர்மெலன் ஜெல்லி எடுத்திருக்கேன். இதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சமாக வாட்டர்மெலனை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா நைட்டே வந்து பாதாம் பிசினை ஊற வச்சுருக்கேன். அப்புறம் சப்ஜா சீடு எடுத்திருக்கேன். அப்புறமா நான் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே ஜில்லுன்னு இருந்தால் தான் நமக்கு ஜூஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து ஆறின பாலை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அதில் கொஞ்சமாக நான் வந்து ரோஸ் சிரப் வந்து அதில் நான் ஊற்றிக்கிறேன். அதை ரோஸ் சிரப் சேர்க்கும்போது அதோட வாசமும் நல்லாயிருக்கும், நமக்கு கலர் சூப்பராக கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து அது கூட ரோஸ் சிரப் சேர்த்துக்கிறேன். இந்த ரோஸ் சிரப் சேர்த்துட்டு அது கூடவே நான் இனிப்புக்காக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் எவ்வளோ ஜில்லுன்னு கெட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விடுங்க. நம்ம போட்டிருக்கிற அந்த ரோஸ் சிரப் வந்து அந்த பாலோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சப்ஜா சீட் போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசின் அது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கிறது, அதுக்காக தான். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வாட்டர் மெலனாக அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ஜெல்லி சேர்த்துக்குங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது நம்ம இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பாலோட ரோஸ் மில்க் கலந்து வச்சுருக்கோம்ல, ரோஸ் சிரப், அதை வந்து ஒரு கிளாஸ் வந்து இதில் ஊற்றிக்கிங்க. நல்லா ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வேணும்னா இதில் நீங்கள் ஐஸ் க்யூப் கூட போட்டுக்கலாம். எனக்கு பால் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, அதனால எனக்கு ஐஸ் க்யூப் வேணாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான நமக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். நமக்கானவங்க செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.